ஏர் ஏசியாவில் உதவி நிதி மேலாளராக பணிபுரியும் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ரேஷல் கார் தனது இரு குழந்தைகளுடன் இருக்க வேண்டும் என்பதற்காக பினாங்கிற்கும் செப்பாங்கிற்கும் இடையே வாரத்தில் 5 நாட்கள் விமானத்தில் பயணிக்கின்றார். காரின் வழக்கத்திற்கு மாறான அன்றாட வாழ்க்கை தினமும் அதிகாலை 4 மணிக்கு தொடங்குகிறது. காலை 5:55 மணிக்கு விமானத்தை பிடிக்க வேண்டும் என்பதற்காக அவர் விரைவாக தயாராகின்றார். இஃது ஆடம்பரமாக தோன்றினாலும் இந்த தினசரி பயணம் அவரது முந்திய ஏற்பாட்டிற்கு உண்மையில் சிக்கனமான மாற்றாகும். முன்பு அவர் கோலாலம்பூரில் வாடகை வீட்டில் தங்கியிருந்தார். வார இறுதி நாட்களில் மட்டுமே பினாங்கிற்கு உள்ள தனது வீட்டிற்கு திரும்புகின்றார். ஆனால் குழந்தைகளின் வளரும் பருவத்தில் தாயின் ஆதரவு அதிகமாக தேவைப்பட்டதால் அவர் தினசரி விமான பயணத்தை தேர்ந்தெடுத்துள்ளார். அவர்கள் வளர்ந்து வருவதால் அவர்களின் தாய் அருகில் இருக்க வேண்டியது அவசியம் அதிகமாக இருப்பதை தாம் உணர்ந்ததாக அவர் கூறினார். இந்த தினசரி விமான பயணிகளின் மூலம் ஒவ்வொரு மாலையும் வீட்டிற்கு சென்று குழந்தைகளின் வீட்டு பாடங்களுக்கும் கடைசி நிமிட தேவைகளுக்கும் உதவ முடிந்ததாக அவர் கூறினார். ஆச்சரியப்படும் விதமாக இந்த ஏற்பாடு அவருக்கு பணத்தையும் மிச்சப்படுத்துவதாக கூறினார்.